Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சரவணா ஸ்டோரில் எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபான்னு ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இல்லாத கலெக்ஷன்ஸ் கூட இப்போ நிறைய நியூ அரைவல் வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம டைரெக்டாக போய் எடுக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம 500 ரூபாய்க்கு மேலே எடுக்கும்போது நம்ம ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கூல் ஓப்பனிங்காண்டி நிறைய நியூ அரைவல் டிஃபன் பாக்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து 100 ருபீஸ் தான். எதுவுமே வந்து ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணல. இந்த வீடியோவில் பார்க்க போகிற பொருள் எல்லாமே வந்து 100 ருபீஸ் தான். டிஃபன் பாக்ஸ்லாம் பொறுத்தவரை அழகாக 100 ருபீஸ்க்கு எடுக்கலாம். நம்ம வெளியிலலாம் எடுத்தோம்னா 130, 140 ருபீஸ். ஒரு சில டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு 180 அந்த ப்ரைஸில் இருக்கும். நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது எல்லா டிஃபன் பாக்ஸுமே. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா, நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்ல ரத்னா ஸ்டோர் பக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்து சரவணா ஸ்டோர்னு நினைப்போம், நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர் தான் நினச்சிட்டு அங்கே போய் பார்ப்போம். பட் அங்கே இல்லை, ரத்னா ஸ்டோருக்கு பக்கத்தில் உள்ள சரவணா ஸ்டோர் பாத்திர கடையில தான் பார்க்குறோம். நிறைய சர்விங் பவுல்ஸுமே 100 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ஓகேவா தான் இருக்கு. ஒரு சில ப்ராடக்ட் மட்டும்தான் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் வந்து நம்ம எதுவும் சூடு பண்ணணும் அப்படின்னா கூட சமைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குவாலிட்டிலையுமே ஒரு சில இது நல்லா கனமாகவே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே வந்து நல்ல வெயிட்டான உள்ள பொருள் தான். ரெண்டு பவுல் சேர்ந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய செம்பு எல்லாமே வந்து 100 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வீட்டில் மோஸ்ட்லி இந்த மாதிரி செம்பு எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து பால் காய்ச்சறதுக்குள்ள சட்டி தான். இது எல்லாமே வந்து 100 ருபீஸ்ல தான் தராங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸுமே இருக்கு. இது எல்லாமே வந்து 1 கிலோ பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் முக்கால் கிலோ பிடிக்கிற மாதிரி, அதை விட கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி வருது. அது வந்து குவாலிட்டி வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கு. இதெல்லாம் நம்ம குழம்பெல்லாம் பெரியவங்க எடுத்துட்டு போனா கொண்டு போறதுக்குள்ளதான். மூடியெல்லாம் வந்து நல்லா டைட்டாகவே வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கரண்டி வந்து 100 ருபீஸ், மூணு கரண்டி எல்லாமே வந்து 100 ருபீஸ். அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு. இது வந்து தாளிக்கிற சட்டி தான், குட்டி சட்டி. நல்ல லிட் எல்லாமே வந்து நல்ல கனமாவே கொடுத்துருக்குறாங்க. இட்லி தட்டுலையுமே நிறைய வகையான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இட்லி தட்டு பிளஸ் வந்து எடுக்கிற கரண்டியோட சேர்த்தே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து நெட்ல தான் கெட்டி வச்சிருக்கிறாங்க. நிறைய இந்த மாதிரி 2 ஐட்டம், 3 ஐட்டம்ஸ் அப்படியெல்லாம் வந்து நெட்ல தனித்தனியா கெட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு சில பொருள்லாம் அதுலேயே வந்து உடஞ்சி விழுந்திருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்து எடுக்கும்போது நெட்டோட சேர்ந்து எடுத்தா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நமக்குமே தெரியும். தெரியாம ஒரு சிலர்லாம் அந்த தனியா இருக்கிற சிங்கிள் பொருள் கூட எடுத்துட்டு வந்துருவாங்க. இட்லி தட்டுலேயே நிறைய வகையான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 வகையான வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்கிறாங்க இட்லி தட்டுல.
அதே மாதிரி பிளாஸ்டிக்லையுமே நிறைய பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மட்டுமே இருக்கு. இதெல்லாமே வந்து டிஃபன் பாக்ஸ் தான். நம்ம குழந்தைங்களுக்குலாம் எடுத்துட்டு போனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. பிளேட் எல்லாமே வந்து 100 ருபீஸ் தான். பிளேட்லேயுமே நிறைய வகையான சைஸ் எல்லாம் இருக்கு. அலுமினியம் பாத்திரத்துலையுமே நிறைய வச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன சட்டியிலிருந்து பெரிய சட்டி வரைக்குமே இருக்கு 100 ருபீஸ்லயே. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான கிளீனிங் ஐட்டமுமே நிறைய இருக்கு. நமக்கு வந்து சோப்பு, அப்புறம் வந்து பாத்ரூம் கிளீனர்ஸ் எல்லாமே வந்து 100 ருபீஸ்ல வச்சிருக்கிறாங்க. சீப்பெல்லாம் கூட பாருங்களேன், மொத்தமாக வந்து 6 செட் இருக்கு இந்த சீப்பில். இதுவுமே 100 ருபீஸ்க்கு இருக்குது. இது வெஜிடபிள் கட் பண்ற பிளேட் தான். இதுல வந்து வித் நைஃபோடையே இருந்துச்சு. நைஃப் வந்து அதுல மிஸ் ஆகிருக்குது. இதுவுமே 100 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஏபிசிடி எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதுவும் 100 ருபீஸ்ல வரக்கூடிய ப்ராடக்ட் தான். இந்த அருவாமனையெல்லாம் பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. நம்ம வந்து மேல தேங்காய் திருவண்ணா கூட திருவிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி சட்டியுமே 100 ருபீஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாமே வந்து ரொம்ப லேசா இருக்கிற பொருள். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கும்போது நம்ம பார்த்து வாங்கிக்கணும். ஒரு சில பொருள்லாம் ரொம்ப லேசா இருக்குது. ரொம்ப மோஸ்ட்லி வந்து ஒரு 10 பொருள் எடுத்தோம்னா 10க்கு 1 அந்த மாதிரி இருக்குது. நம்ம வாங்குறவங்க வந்து கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கிட்டா நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கான ஆஃபர் பாட்டில் தான். அழகா குட்டியா ஒரு வாட்டர் பாட்டிலுமே குழந்தைங்களுக்கான ஒரு பவுச்சுமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிறைய வாட்டர் பாட்டில் மட்டும் 100 ருபீஸ்ல வருது. எல்லாமே மோஸ்ட்லி குழந்தைங்க யூஸ் பண்ற மாதிரி கலெக்ஷனாக தான் இருக்கு. பிளாஸ்டிக்லயுமே நிறைய வகையான ஸ்டோரேஜ் கண்டெய்னர் 100 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு.